அடிக்கி விழுந்த தமிழ்நாட்டுல அடிக்கு ஒரு கோயில் இருக்கு. அந்த அளவுக்கு கோயிலுக்கு பேர் போன ஊரு நம்ம ஊர். இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு கோயிலை சொல்றா அப்படின்னு யார்கிட்டயா கேட்டோம்னா நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்ற ஒரே கோயில் தஞ்சை பெரிய கோயில். அது நம்ம கூட வந்து ஒரு கோயிலை பார்க்கல, நம்ம கூட வந்து ஒரு கனெக்ட், நமக்காக விட்டுட்டு போன சொத்து அப்படின்ற மாதிரி பார்க்கறது அது. அதனால தான் பர்சனல் கனெக்ட் எல்லாருக்குமே தஞ்சாவூர் கோயிலோட இருக்கு. அந்த கோயிலை என்னதான் நம்மெல்லாம் ஆச்சரியமா பார்த்தாலும் இந்த ஆட்சியில இருக்கிறவங்க மட்டும் அதிர்ச்சியாவே பார்க்கிறாங்க. போமாட்டேன் போமாட்டேன், போனா நான் போயிடுவேன், ஒண்ணு மேல போயிடுவேன், இல்ல கீழே போயிடுவேன், ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு கண்டிப்பா நடக்கும். இது எவ்வளவோ பெரிய மித்தாவே இருக்கு. இது உண்மையா பொய்யா, அதுக்குள்ள அந்த மாதிரி எதையாச்சும் சதி கிதி செஞ்சு வச்சிருக்காங்களா? ஆனா நம்பாதவங்க கூட பயந்துகிட்டு அந்த வேலையை பார்க்காம இருக்கிறாங்க. இப்போ இது ஆரம்பத்துல இருந்து இங்க இருந்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்திரா காந்தி அம்மா ரேஞ்சுக்கு. ஏன்னா அங்க உள்ளுக்குள்ள கோயிலுக்குள்ள ராஜராஜ சிலையை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கலைஞர் பயங்கரமா போராடினாப்புல சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட, எப்படியாவது அவரோட சிலையை வைக்கணும், ராஜராஜ சோழனோட சிலையை வச்சு ஆகணும். ஆனா அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுச்சுன்னா, முடியாது முடியாது, நாங்க ஏன் வைக்கணும், அதை நாங்க நினைவு பொருளா வச்சிருக்கோம், அதை வந்து ஒரு காப்பாற்ற வேண்டியது, அதுல எந்த விதமான ஆல்ட்ரேஷனும் நீங்க பண்ணக்கூடாது, புதுசா வைக்கவோ சேர்க்கவோ எங்களுக்கு இடம் இல்லை, சட்டத்துல இடம் இல்லப்பா அப்படின்ட்டாங்க. ஆனா அதே நேரத்துல அங்கே வராகி அம்மனுக்கு ஒரு இடத்துல மண்டபம் கட்டினதா சொல்றாங்க. அதுக்கு கலைஞர் என்ன பண்ணிட்டாரு, இதுக்கு இடம் இருக்கும் அதுக்கு இடம் இல்லையா, கோயில் இடம் இல்லையா, இல்ல உங்க மனசுல இடம் இல்லையா, நாளைக்கு பின்னைக்கு உங்க ஆளுங்க கட்டினதுன்னு எதையாச்சும் நீங்க சொல்லிட்டு போலான்னு பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரி அவரு கேட்க, அந்த வராகி அம்மனோட கோயில அந்த மண்டபத்தை இடிச்சிட்டாங்க. சரி ஓகே, அதாவது ஐயா கலைஞரோட நினைப்பு என்னன்னா, எனக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டீல்ல, எதையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீல்ல, அப்புறம் எதுக்கு அதை நீ பண்ண? ஆனா பாருங்க, இடிச்சதுக்காக ரெண்டு பேர் நிலைமையும் ரொம்ப மோசமாயி போச்சு. இந்த ஜனவரி தேர்ட்டி ஒன் நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன் எமர்ஜென்சி. அதுக்கப்புறம் ஐயாவுக்கு ஒரே இறங்கு முகம், ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடுச்சு அந்த டைம்ல. சரி, அதுக்கப்புறம் ஐயா எம்ஜிஆர் வந்து பார்த்துருக்காங்க. எம்ஜிஆர் வந்து இந்த ஆயிரம் ஆண்டு விழா அப்படின்னு நினைக்கிறேன், அவர் ராஜராஜ சோழனுக்கு அங்க அந்த விஷயத்த வந்து உள்ள பண்ணுன்றதுக்காக ஐயாவும் இறங்கி எதையோ பண்ணியிருக்காரு. உள்ள போனவரு உடம்பு சரியில்லாம போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரு பட்ட கஷ்டங்கள் அவருக்கு இதெல்லாம் நடந்தது. இது கோ இன்சிடென்ஸா நடந்ததா இல்ல உண்மையிலேயே கோயிலுக்கு போனதுனாலதான் நடந்ததா? ஒரு கோயிலை வந்து எதுக்கு கட்டி வைப்பாங்கன்னா நல்லா இருக்கணுன்றதுக்காக கட்டி வைப்பாங்க. ஆனா இந்த கோயிலுக்கு உள்ள போனோம்னா நல்லா இருக்கிறவன் இனிமே நல்லா இருக்க மாட்டான். அதாவது மேல பவர்ஃபுல் போஸ்டிங்ல சாதாரணமா நம்மள மாதிரி ஆட்கள், ஏன்னா நம்ம லைஃப்ல என்ன சேஞ்ச் நடந்தாலும் நமக்கு தெரியவே தெரியாதுன்னு வைங்களேன்.
அது ரொம்ப கெட்டதாவே இருக்கும். நமக்கு நார்மலா தான் இருக்கும், ஏன்னா எப்பயுமே நமக்கு அப்படித்தான் படுது. ஆனா அவங்களுக்கு அப்படி இல்லை இல்ல. அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி இதையெல்லாம் உடைக்கணும், இதை வந்து விட்டுறக்கூடாது, பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும் அப்படின்றதுக்காக ஐயா கலைஞர் ஒரு வேலையை பார்த்தார். ஆனா இருந்தாலும் அந்த இடத்துல பயங்கரமா செலிப்ரேட் பண்ணக்கூடாது. என்ன ஃபங்க்ஷன் ஞாபகம் இல்லை, பத்மா சுப்பிரமணியன் நினைக்கிறேன், அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து ஒரு நூறு இரநூறு பேரோட ஒன்னா சேர்ந்து ஆட விட்டு அதை கலப்படுத்தினாப்புல மனுஷன். ஆனா இருந்தாலும் அந்த பர்டிகுலர் நுழைவாயில் வயிறு ஐயா வரல. ஒருவேளை இருக்குமோ இல்லப்பா, ஏன் தேவையில்லாம வம்பு போயிட்டு இருக்கு, அப்படியே போகட்டும், நாம அது மாட்டுக்கு சுத்தி போவோம், ஏன் இதுல போனாதான் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி சுத்தி போனாரு. சுத்தி போனாலும் சூனிய விடல. அதுக்கப்புறம் போட்டு அடி அடி நடிச்சது பாருங்க. அப்ப அதுக்கப்புறம் அந்த டூ ஜி இஜி ஜெயிலுக்கு போறது இறங்கி ஏகப்பட்ட லெவல். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் மறுபடியும் எப்ப நைன்டீன் நைன்டி செவன்ல கும்பாபிஷேகம் பண்ணதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதுக்கு வரல. இப்ப எதுக்காக அதை சொன்னேன்னா, திடீர்னு நம்ம அண்ணன் கே என் நேரு, அதுக்கப்புறம் அன்பில் மகேஷ் இவரெல்லாம் இருக்காங்கல்ல, உள்ள போங்க அப்படின்னு இருக்காங்க. இது வழியா உள்ள போனேன்னா அப்ப நான் எது வழியா என்னைய வெளியில தள்ளுவாங்கன்னு தெரியாது, நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நான் வரல அப்படின்ட்டு. ஆனா இதோட வரலாறு தெரிஞ்சவங்க உண்மையிலே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் நடந்தது, அதாவது உள்ள போயிட்டு வெளியில வருதுன்றது சமாளிக்கணும். ஒரு அதுக்காகத்தான் அதை கட்டி வச்சிருக்கிறது. பல கஷ்டங்கள், பல தடைகள், பல எவ்வளவோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் அது கட்டப்பட்டது. ஆனா அதை வந்து ஆட்சியை கவுக்கிறதுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு யாரும் அதை பிடிச்சி சமாளிக்கக்கூடிய ஒரு விஷயமா நீங்க நினைச்சுக்கோங்க. ஏன்னா இதை சமாளிச்சு வந்துட்டீங்கன்னா ராஜராஜ சோழன் மாதிரி அவங்க பேரும் நிலைச்சு நிற்க சமாளிக்கணும், அதை சமாளிக்கிற இது வரணும் அப்படின்றாங்க. பட் எது எப்படியோ அந்த ரிஸ்க் எடுக்க இப்போதைக்கு எவனும் விரும்பல. ஏன்னா சாதாரண கோயிலுக்குள்ள அங்க போகாமலேயே இங்க பல ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, எந்த நேரத்துல என்ன ஆகும்னு தெரியாது. அதுக்கப்புறம் உள்ள போயிருச்சு, அவ்வளவுதான். பட் ஆனா இது உண்மையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? எனக்கு தெரியலப்பா, நீங்க நினைக்கிறீங்களா? தெரிஞ்சா சொல்லுங்க.